நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் தமிழகம் முழுவதும் அறுபது முதல் எழுபது வயதிற்குட்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு Good News. அறுபது வயது முதல் எழுபது வயதிற்குள் இருக்கக்கூடிய முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கு என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் அடிப்படையில் என்ன வகையான கூடுதல் நன்மைகளை பெற முடியும், என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது, இந்த சலுகைகள் இலவசமாக வழங்கப்படுகிறதா, இதற்கான வழிமுறைகள் என்ன, எவ்வாறு இந்த சலுகைகளை பெறுவதற்கு விண்ணப்பிக்க வேண்டும், அதற்கான வழிமுறைகள் உள்ளதா, அதற்கான தேதிகள் எதுவும் குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும், குறிப்பாக வயதின் அடிப்படையில் கட்டண சலுகைகளும் இலவச பயண சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் பென்ஷன் திட்டங்கள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் செயல்படுத்தப்படும் கட்டணமில்லா அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க விரும்பும் தகுதியுடைய மூத்த குடிமக்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான இந்து சமய அறநிலைத்துறை சட்டமன்ற அறிவிப்பினை நிறைவேற்றிடும் வகையில் தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகப்பெருமான் வீற்றிருக்கும் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்சோலை ஆகியவற்றிற்கு மூத்த குடிமக்கள் ஒரே முறையாக சென்று தரிசனம் செய்திடும் வகையில் கட்டணமில்லாமல் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்குட்பட்ட இரண்டாயிரம் பக்தர்கள் அழைத்து செல்லப்பட உள்ளனர். இதற்கு ஆண்டு வருமானம் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கு மிகாமல் இருப்பதோடு அதற்கான வருமான சான்றிதழை வட்டாட்சியரிடமிருந்து பெற்று இணைக்க வேண்டும். போதிய உடல் தகுதி உள்ள உள்ளதற்கான மருத்துவ சான்றுடன் ஆதார் நகல் இணைக்கப்பட வேண்டும். இந்து இந்த ஆன்மீக பயணத்திற்கான விண்ணப்ப படிவங்களை அந்தந்த மாவட்ட இணை ஆணையர் அலுவலகத்தில் நேரில் பெற்றோ அல்லது குறிப்பிடப்பட்டுள்ள இணையதளத்தில் இந்து இந்து சமய அறநிலைத்துறை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்தோ விண்ணப்பிக்கலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை உரிய சான்றுகளுடன் இணைத்து சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அறுபடை வீடு ஆன்மீக பயணம் தொடர்பான விவரங்களுக்கு துறையில் துறையின் இணையதளத்திலோ அல்லது கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலும் தொடர்பு கொண்டு தெரிவி தெரிந்து கொள்ளலாம்.
இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலமாக வந்து அறுபடை வீடுகளில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு ஒரே நேரத்தில் சென்று தரிசனம் செய்யும் இலவச சலுகைகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது. எழுபதற்கு எழுபது வயதிற்கு மேற்பட்ட உட்பட்ட இரண்டாயிரம் பக்தர்கள் வந்து அழைத்து செல்லப்பட உள்ளனர். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. அவற்றை விண்ணப்பங்களை வந்து கொடுப்பதற்கான கடைசி தேதி பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் குறிப்பிடப்பட்டது. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.